இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா அரசி 5 மெட்டல்ஸோட ஐம்பொன் வேல் தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஏற்கனவே நம்மகிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு வீட்டில் பூஜை அறையில் வச்சு நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி வேல், அதாவது வந்து ஒரு 3 இன்ச்சில் 4 இன்ச்சில் வந்து வேல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம காரில் வந்து டேஷ்போர்டில் வந்து வைக்கிறதுக்கு வேல் இந்த மாதிரி வந்து கொடி இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி வந்து நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே நம்ம வந்து பிரத்யேகமாக நம்ம வந்து நம்ம சொந்த தயாரிப்பில் இப்போ நம்ம வேலு, நம்ம கார் ஸ்டாண்ட் எல்லாமே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் வந்து முதல் முறை நீங்கள் வந்து பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வந்து ஆல் பட்டனை நீங்கள் வந்து அழுத்திக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வந்து ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சில் நம்ம காரில் வந்து வைக்கிற மாதிரி வந்து ஒரு டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு வேல் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஓம் போட்ட மாதிரியும் இருக்கும், இருக்குங்களா? அதே மாதிரி பின்னாடி பாருங்கள், பட்டை போட்ட மாதிரி இருக்கும். மிக தெளிவாக நல்லா அருமையாக ஸ்டாண்டோடு நம்ம போட்டிருக்கோம். இது ஒரு பேட்டர்னில் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த இது பார்த்திங்கன்னா முருகனோட கொடி பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து சேவலும் இன்னொரு பக்கம் வந்து மயிலும் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சேவல் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மயில் இருக்கிற மாதிரி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது ஒரு பேட்டர்னில் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கொடியிலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பிளைனாகவும் ஒரு நகாஸ் போட்ட மாதிரி டிசைனாகவும் நம்ம வந்து ஒரு 2 டிசைனில் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சதுரத்துலேயும் நம்ம வந்து போட்டிருக்கோம். இது நம்ம கார்லேயும் நம்ம வந்து டேஷ்போர்ட்லேயும் வச்சுக்கலாம். வீட்டில் நம்ம பூஜை அறையில் நம்ம தேவைப்பட்டாலும் நம்ம அழகாக வச்சுக்கலாம். இது இப்போ நம்மகிட்ட வந்து ரெடி ஸ்டாக்கில் இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சரி, இது நம்ம வந்து கார் ஸ்டாண்டில் இந்த மாதிரி ஸ்டாண்டு டைப்பு தான் இருக்குது. நம்மகிட்ட வந்து ஒரு 3 அடி 3 இன்ச்சு 4 இன்ச்சு வந்து வீட்டில் வந்து விக்கிரகங்கள் இருக்குது. அதில் வைக்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது வேணும்னு சொல்லி கேட்டிங்கனாலும் அதுக்கும் நம்மளுக்கிட்ட இருக்குது. இது நீங்கள் வந்து இப்படி நீங்கள் வந்து வீட்டில் வந்து நீங்கள் சாமி பக்கத்தில் வச்சுக்கலாம். இந்த டைப்லேயும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா கொடியும் இருக்குது, கொடியும் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 3 இன்ச்சு 4 இன்ச்சு 5 இன்ச்சுன்னு சொல்லி வந்து நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. மேற்கொண்டு உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது கஸ்டமைஸில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நீளம் ஜாஸ்தியாக வேணும், எனக்கு வந்து ஒரு அடியில் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். Okay friends.